மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். நாலாவது யூனிட்ல அஞ்சாவது கணக்கை பார்க்க போகிறோம். கூட்டாண்மை அடிப்படையில் நடத்தப்படும் ஒரு வணிகத்தின் விவரங்கள் பின்வருமாறு. 1. ஈட்டிய லாபங்கள் 2016ஆம் ஆண்டு 25,000, 2017ஆம் ஆண்டு 23,000 மற்றும் 2018ஆம் ஆண்டு 26,000. 2016ஆம் ஆண்டின் லாபத்தில் திரும்ப திரும்ப நிகழா வருமானம் ரூபாய் 2,500 சேர்ந்துள்ளது. 3. சரக்கிருப்பு தீயினால் சேதமடைந்ததால் 2017ஆம் ஆண்டின் லாபத்தில் ரூபாய் 3,500 குறைக்கப்பட்டது. 4. சரக்கிருப்பு காப்பீடு செய்யப்படவில்லை, ஆனால் எதிர்காலத்தில் காப்பீடு செய்வதென முடிவு செய்யப்பட்டது. அதற்கான காப்பீட்டு கட்டணம் ஆண்டுக்கு ரூபாய் 250 என மதிப்பிடப்பட்டது. 3 ஆண்டுகள் சராசரி லாபத்தில் 2 ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் நற்பெயரின் மதிப்பை கணக்கிடவும். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுக்கப்பட்டு இருக்கு பாருங்க. 2016ஆம் ஆண்டு லாபம் 25,000, 2017ஆம் ஆண்டு லாபம் 23,000 மற்றும் 2018ஆம் ஆண்டு லாபம் 26,000 கொடுக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டுல திரும்ப திரும்ப நிகழா வருமானம் 2,500 சேர்ந்துள்ளது அப்படின்னா 2016ஆம் ஆண்டு லாபத்தில் இருந்து இந்த 2,500 கழித்து விட வேண்டும். சரக்கிருப்பு தீயினால் சேதமடைந்ததால் 2017ஆம் ஆண்டின் லாபத்தில் 3,500 குறைக்கப்பட்டது அப்படின்னு கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ 2017ஆம் ஆண்டு லாபத்தில் இந்த 3,500 கூட்ட வேண்டும். சரக்கிருப்பு காப்பீடு செய்யப்படவில்லை, ஆனால் எதிர்காலத்தில் காப்பீடு செய்வதென முடிவு செய்யப்பட்டது. அதற்கான காப்பீட்டு கட்டணம் ஆண்டுக்கு 250 என மதிப்பிடப்பட்டது. இப்போ இந்த இரண்டாவது பாயிண்ட், இந்த மூணாவது பாயிண்ட், இந்த இரண்டையும் சரிகட்டிய பிறகு கிடைக்கக்கூடிய சரிகட்டப்பட்ட லாபத்தினுடைய சராசரி லாபத்தை நாம கண்டுபிடிக்கணும். அந்த சராசரி லாபத்தில் இருந்து இந்த 250 ரூபாயை நாம் கழிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த 250 என்பது காப்பீட்டு முனைமம். 3 ஆண்டுகள் சராசரி லாபத்தில் 2 ஆண்டுகள் கொள்முதல், கொள்முதல் ஆண்டுகளினுடைய எண்ணிக்கை இந்த கணக்கில் 2. இப்போ முதல்ல சரிகட்டப்பட்ட லாபம் கணக்கிடுதல் அப்படின்றதுக்கு டேபிளை இந்த மாதிரி அமைச்சிக்கிறேன். 2016ஆம் ஆண்டுக்குரிய லாபத்தை எழுதணும், 2017ஆம் ஆண்டுக்குரிய லாபத்தை எழுதணும், 2018ஆம் ஆண்டுக்குரிய லாபத்தை எழுதிக்க போறேன். 2016 ரூபாய் 25,000, 25,000 2016 லாபம். 2017 லாபம் 23,000, 23,000. 2018 லாபம் 26,000.
திரும்ப திரும்ப நிகழா வருமானத்தை கழிக்க வேண்டும். இந்த ரெண்டாவது பாயிண்ட்டை பாருங்க. 2016ஆம் ஆண்டின் லாபத்தில் திரும்ப திரும்ப நிகழா வருமானம் 2500 சேர்ந்துள்ளது. அப்போ இந்த 2500 கழிக்க வேண்டும். எப்போ? 2016ஆம் ஆண்டு லாபத்தில். 2016ஆம் ஆண்டு லாபம் 25,000த்துல 2500 கழிக்கணும். அப்போ கழிச்சோம்னா 25,000த்துல 2500 போயிடுச்சு, நமக்கு 22,500 கிடைக்கும். மீதி இந்த 23,000 அப்படியே எழுதிக்கிறேன். இந்த 26,000த்தையும் அப்படியே எழுதிக்கிறேன். அடுத்த சரிக்கட்டுதல் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. சரக்கிருப்பு தீயினால் சேதமடைந்ததால் 2017ஆம் ஆண்டின் லாபத்தில் ரூபாய் 3500 குறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சரக்கிருப்பு தீயினால் சேதமடைவது 2017ஆம் ஆண்டு ஒரு வருஷம்தான். அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் தீயினால் சேதமடைந்தது. இது எப்போதாவது நடைபெறுகின்ற நிகழ்வுதான். அதனால இந்த 3500 2017ஆம் ஆண்டு லாபத்துடன் கூட்ட வேண்டும். கூட்டுக. சரக்கிருப்பு தீயினால் சேதமடைந்தது, அது ஒரு அசாதாரண நட்டம். அதனால 2017ஆம் ஆண்டு லாபத்தில் 3500 கூட்டணும். இந்த 22,500 அப்படியே தான் போட்டுக்க போகிறேன். இந்த 23,000துடன் 3500 கூட்டினா 26,500. இந்த 26,000த்தையும் அப்படியே தான் போட்டுக்க போகிறேன். இப்போ அடுத்தது நான் சராசரி லாபத்தை கண்டுபிடிக்கணும். சராசரி லாபம் சமம் மொத்த லாபம் வகுத்தல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. இதுதான் ஃபார்முலா. இந்த மொத்த லாபத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சரிகட்டப்பட்ட பின் லாபங்களான 22,500, 26,500, 26,000 இவைகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். 22,500 கூட்டல் 26,500 கூட்டல் 26,000 வகுத்தல் 3. இப்போ இந்த 22,500, 26,500, 26,000 இந்த மூணையும் கூட்டினா நமக்கு 75,000 கிடைக்கிறது. இந்த 75,000ஐ மூணால் வகுக்க வேண்டும். 75,000ஐ மூணால் வகுக்க ரூபாய் 25,000 கிடைக்கிறது. சராசரி லாபம் ரூபாய் 25,000. இந்த 25,000 என்பது என்ன அப்படின்னா, காப்பீட்டு முனைமத்தினை சரி கட்டுவதற்கு முன் சராசரி லாபம் ரூபாய் 25,000.
இந்த 25,000த்துல இருந்து காப்பீட்டு முனைமம் இந்த கணக்கில் கொடுத்துருக்குது, ஆண்டுக்கு 250 அப்படின்னு கொடுத்துருக்கு, அதை கழிக்கணும். பாருங்க, காப்பீட்டு கட்டணம் ஆண்டுக்கு 250 அப்படின்னு கொடுத்துருக்கு. காப்பீட்டு முனைமம் 250 கழிக்கணும். கழிச்சோம்னா 25,000த்துல 250 போச்சு அப்படின்னா 24,750. இந்த 24,750 தான் இந்த கணக்கினுடைய சராசரி லாபம். அதாவது காப்பீட்டு முனைமத்தினை சரிகட்டியதற்கு பின் சராசரி லாபம் 24,750. அதை தான் நற்பெயர் கண்டுபிடிக்கிறதுக்கு சராசரி லாபமாக நாம் பயன்படுத்திக்கணும். சராசரி லாபம் 24,750. கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை இந்த கணக்கில் எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க. 3 ஆண்டுகள் சராசரி லாபத்தில் 2 ஆண்டுகள் கொள்முதல் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்ப கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை 2. கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை சமம் 2. நற்பெயருக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். என்னென்ன? நற்பெயர் சமம் சராசரி லாபம் பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. சராசரி லாபம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் 24,750. அதாவது காப்பீட்டு முனைமத்தினை சரிகட்டியதற்கு பின் சராசரி லாபம் தான் இந்த கணக்கில் சராசரி லாபம்னு எடுத்துக்க போறேன். 24,750 பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளினுடைய எண்ணிக்கை 2. 24,750 இரண்டால பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ரூபாய் 49,500 கிடைக்கிறது. இந்த கணக்கில் நற்பெயரினுடைய மதிப்பு ரூபாய் 49,500.